உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூட இருந்து நீங்கள் இந்த உறவுகள் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் அவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டே இருப்பீங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோதான் விட்டு கொடுத்தாலும் அவங்கள உங்களை புரிஞ்சிக்காமல் திடீர்னு உங்களை எட்டி உதைப்பாங்க, தகாத வார்த்தைகளால் பேசுவாங்க. இதனால நம்ம மனசு காயப்பட்டு கவலைப்பட்டு நம்ம ஒரு மூலையில் போய் முடங்கி போயிருப்போம். இப்படி இருக்காமல் அவங்கக்கிட்ட நம்ம எப்படி வாழ்ந்தால் அவங்க உணருவாங்க, அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனோம்னா, நம்ம விட்டு கொடுக்குறது போக போக அவங்க எட்டி உதைக்கிறாங்கல்ல, இப்படி நம்ம எட்டி உதைக்கிற அந்த உறவுகள் நமக்கு தேவை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் விட்டு கொடுத்து போக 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 என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு அடிமையாயிரீங்க. அவங்க நீங்கள் விட்டு கொடுக்கறத பாசிட்டிவாக அவங்களுக்கு நிகராக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களை ஓவர்